கல்லூரியின் செயலாளருமான ஆளுமை மிக்க அல்ஹாஜ் டாக்டர் ஏ கே காஜா நஜ்முத்தீன் சாஹிப் அவர்களையும்,
பின்னாடி இருந்து எடுப்போமா? அவங்களுக்கு ஃபோட்டோ தான் எடுக்கிறீங்க, வீடியோவா?
வாழ்த்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய அரவக்குறிச்சி தலைமை இமாம் மஸ்ஜிதுல் அப்ராருடைய தலைமை இமாம் மௌலானா மௌலவி பி ஏ முகமது இஸ்மாயில் தாவூதி ஹஜரத் கிப்லா அவர்களையும், சிறப்புரையாற்ற இருக்கின்ற நம் மண்ணின் மைந்தர் மௌலானா மௌலவி அல்ஹாஜ் முக்தாஹிர் ஃபாசில் பாகவி ஹஜரத் கிப்லா அவர்களையும்,
இதை பிடிங்க.
இந்த விழாவின் பட்டம் அளிப்பு விழா பேருரையாற்ற வருகை தர இருக்கின்ற தாய் கல்லூரியாம் பாக்கியாத்து சாலிஹாத் அரபிக் கல்லூரியின் முதல்வர் பேர் மதிப்பிற்கும் உரிய மௌலானா மௌலவி அல்ஹாஜ் அல் ஹாஃபில் எம் அப்துல் ஹமீத் ஃபாசில் பாக்கவி ஹஜரத் கிப்லா அவர்களையும், நன்றியுரையாற்ற இருக்கின்ற
ம் வாங்க.
ஆளுமை மிக்க மிகுந்த மரியாதைக்குரிய மௌலானா மௌலவி எஸ் முகமது யாசின் ஜமாலி ஹசரத் கிப்லா அவர்களையும் அன்னூர் இஸ்லாமிய அரபிக் கல்லூரியின் நிர்வாகத்தின் சார்பாகவும் பேராசிரியர் பெருமக்கள் சார்பாகவும் மாணவர்கள் சார்பாகவும் உங்கள் அனைவரையும் இன்முகத்தோடு வருக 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 என்று வரவேற்கின்றோம்.
அப்படியே எடுத்துட்டு போய் கீழே எடுத்துட்டு போய் அப்படியே லைவ் லைவ் ஓடுது. அப்படியே முன்னாடி வச்சு அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி ஃபோனில் ஃபோனையும் பிடிச்சிக்கலாம்.
வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா. மறைந்த எங்கள் ஆன்மீக தந்தை மௌலவி எஸ் அப்துல் கஃபூர் ஜமாலி ஹஸ்ரத் அவர்களை அல்லாஹ் கபூல் செய்து கொள்வானாக. அவர்களின் குடும்பத்தார்களுக்கு அல்லாஹ் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உடல் ஆஃபியத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன்.
வரவேற்பு உரையை தொடர்ந்து பட்டம் பெறும் மாணவர்களுடைய பட்ட உரைகள் இருக்கின்றன. முதலாவதாக தமிழில் உரை நிகழ்த்த வருமாறு மௌலவி எஸ் அப்துல் மனாஃப் நூரின் பிஏ இங்கிலீஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
வந்துச்சா? இது இங்க கிராஸ் வைக்க வந்தோம். யாருக்கு எப்படி வச்சுருக்கா? ம் கிராஸ் வைக்க வந்தோம். கிராஸ் அவர் வேணான்னு. சரி, மூணு பேர் தான் தெரியணும். இது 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 தெரியுற மாதிரி. ம் ஒரு ஃபோனில் வாங்க சொல்லுவாங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முதல் விஷயம், இந்த விழா கோலத்திலே இத்தனை நபர்களின் முன்னால், அதே போன்று கொஞ்சமும் பயமாகவும் தான் இருக்கிறது. சமுதாயத்திலே சமுதாயத்திடம் எங்களை ஹிதாயத்திற்காக தாவாவிற்காக ஒரு ஆளாக்கி கொண்டு சென்றிருக்கிறார்கள்.
இது இதில் அப்படியே கொஞ்சம் பின்னாடி
ஆதலால் இன்று முதல் பேசும் பொழுது அனைத்தும் இறை நோக்கத்துடன் பேசவிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம்.
ஆஃப்.
அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் கரீம் வ ஃபில் ஃபுர்கானில் மஜீத், ஃபலம்மா பலக மஅஹு ஸஅய قال يا بني إني أرى في المنام أني أذبحك فانظر ماذا ترى قال يا أبت افعل ما تؤمر ستجدني إن شاء الله من الصابرين.
அவன் போய் அவன் ஃபோன் வருதான்னு பாரு. அவன் ஃபோன் வருதான்னு. யார்? ஆஜாத் ஃபோன். ஆ ஆமாம்.
صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم من خرج في طلب العلم فهو في سبيل الله حتى يرجع. صدق النبي صلى الله عليه وسلم. அல்ஹம்துலில்லாஹ், கிட்டத்தட்ட ஏழாண்டு காலம் கல்வியாளர்களுடனும் கல்வி தேட்டமுடையவர்களுடனும் வாழ்வதற்கு இந்த அந்-நூர் இஸ்லாமிய கல்லூரி வாய்ப்பளித்திருக்கிறது. ஆதலால் நாங்கள் தான் அவர்களை சிறப்பிப்பதற்கும் அவர்களுக்கு நன்றி கடனோடு வாழ்வதற்கும் கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் அவர்கள் இந்த விழா கோலத்தில் எங்களை மென்மேலும் சிறப்பித்திருக்கிறார்கள். இந்த அந்-நூர் இஸ்லாமிய கல்லூரிக்கும் அதை தந்த என் ரப்புக்கும் நன்றி கூறியவனாக எனது உரையை துவங்குகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த விழாவிற்கு எங்களுக்கு பட்டம் தருவதை மட்டுமே மைய கருத்தாக வைத்துக் கொண்டு பட்டமளிப்பு விழா என பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது இல்லையா? இந்த விழாவிற்கு எழுதப்படாத மற்றொரு பெயரும் உண்டு. தியாகிகளின் சங்கமிப்பு விழா என்று சொல்லலாம், அர்ப்பணிப்பாளர்களின் சங்கமிப்பு விழா என்று சொல்லலாம். இன்று இன்று வரை உலகம் தோன்றியதிலிருந்து மறையும் வரை ஆகப்பெரிய தியாகி நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் அன்னாருடைய மகனார் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அறுக்கச் சென்றதுதான் உலகிலேயே மிகப்பெரிய தியாகம். இந்த நிகழ்வெல்லாம் நாம் அறிந்ததுதான். ஆதலால் இந்த நிகழ்விற்கும் அந்த நிகழ்விற்கும் இருக்கக்கூடிய நிகழ்வு ஒப்புமைகளை உங்களிடம் சொல்லுகிறேன். இந்த நிகழ்விலே மூன்று கதாநாயகர்கள் இருக்கிறார்கள். முதலாவது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்.
நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவமிருந்து பெற்றெடுத்தவர்கள். அல்லாஹ்விடம் துஆ கேட்டு வெகு காலம் இருந்து பெற்றெடுத்தார்கள். அழகும் அறிவும் அனைவரின் கண்ணை பிடுங்கும் அப்பேற்பட்ட பிள்ளை நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்து தன்னுடைய பிள்ளையை அறுப்பது சம்பந்தமாக முதலில் சொன்னது ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம்தான். அன்பிற்கினியவர்களே, இந்த வரலாற்று நிகழ்வை நாம் கேட்கும் பொழுது இப்படி கேட்டிருப்போம், ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் சரின்னு சொல்லிட்டாங்க, உங்களுடைய இறைவன் இதைத்தான் சொல்லி இருந்தால் தாராளமாக செய்து கொள்ளுங்கள் என்று சொல்லிட்டாங்கன்னு கேள்விப்பட்டிருப்போம். இதை வெறும் வாசகமாக நாம் எடுத்துக்கொள்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தாயினுடைய பாசம் அல்லாஹ்வினுடைய பாசத்திற்கு ஒப்புமை சொல்லப்பட்ட அளவு அப்பேற்பட்ட பாசமுடையது, ஆழமான பாசம் அது. அப்பேற்பட்ட பாசத்தை தன்னுடைய மகன் இப்ரா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தியாகம் செய்ய துணிந்திருக்கிறார்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அதே தியாகத்தை, அதே போன்றதொரு தியாகத்தை இந்த இருபதாம் நூற்றாண்டில் நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால், அன்பிற்கினியவர்களே, இந்த இருபதாம் நூற்றாண்டிலே அதே போன்றதொரு தியாகத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்று சொன்னால் மதரசா மாணவர்களுடைய குடும்பங்களை பார்க்கலாம். ஆயிரம் தான் நல்ல உணவும் நல்ல உடையும் இருப்பதற்கு நல்ல தங்குமிடம் என அனைத்து வசதிகள் இருந்தாலும் எங்களுடைய குடும்பங்கள் வாழும் போதும், அதாவது மகிழும் போதும் நெகிழும் போதும் அவர்களிடம் இல்லாத அந்த தியாகத்தை அவர்கள் செய்தது இந்த நூற்றாண்டிலே ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்திற்கு ஒப்பாகிறது. அல்லாஹ் அதே போன்ற கூலி எங்களின் குடும்பங்களுக்கு வழங்கிய அருள் புரிவானாக. இரண்டாவது கதாநாயகர் அந்த இடத்திலே ஹஜரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம், அவருடைய தியாகம் ஆக மாற்றமானது. மற்றவங்களை மாதிரி சாதாரணமான தியாகம் இல்லை. அவர்கள் முதலிலே அந்த ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை, தங்களுடைய மனைவியை சமாதானப்படுத்த வேண்டும், தங்களுடைய பிள்ளையை பற்றி சொல்லி புரிய வைக்க வேண்டும். இரண்டாவது, தன்னுடைய சாலிகான பிள்ளைக்கும் அதை புரிய வைக்க வேண்டும். இப்படி இருவேறு மனநிலை படைத்தவர்களை சமாதானப்படுத்தி அல்லாஹ்வின் பாதையில் அழைத்து சென்றவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அங்கு அவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விற்காக எதையும் செய்ய துணிந்தவர்கள். ஆனால் இந்த இடத்திலே அல்லாஹ்வினுடைய அடியார்களின் மனம் நோகாமல் அவற்றை செய்து முடிப்பதில் அவர்களின் சாதனை இருந்தது, அவர்களின் தியாகம் இருந்தது. இன்றைக்கு அதே போன்றதொரு தியாகத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால், இந்த இருபதாம் நூற்றாண்டிலே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் செய்தது போன்ற ஒரு தியாகத்தை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் எங்களுடைய உஸ்தாதுமார்களை பார்க்கலாம். அவர்களுடைய தியாகம் அந்த தியாகத்திற்கு ஒப்பாகும். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹாஜரா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் தன்னுடைய மகனை பெற்றெடுத்து எப்படி அல்லாஹ்வின் பாதையில் கூட்டிச் சென்றார்களோ அதே போன்று எங்களுடைய உஸ்தாதுமார்கள் எங்களுடைய குடும்பத்திலிருந்து எங்களை வென்றெடுத்து அல்லாஹ்வின் பாதையில் கூட்டிச் சென்றார்கள். அல்லாஹு தஆலா இவர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய சவாபையும் நன்மையும் தந்தருள் புரிவானாக. மூன்றாவது கதாநாயகர் நபி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகம். அவர்கள் செய்தது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அல்லாஹ் சொல்லுகிறான் கேளுங்கள். ஃபலம்மா பலக மஅஹு ஸஈ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த கைப்பிடித்து நடக்கும் தருணத்தில் ஆன பொழுது, قال புனை, மகனே, இன்னி அரா ஃபில் மனாமி அன்னி அத்பஹு, நான் கனவிலே உன்னை அறுப்பது போல் கண்டேன். ஃபன்துர் மாதா தரா, உன்னுடைய அபிப்பிராயம் என்ன என்று கேட்டார்கள். இங்குதான் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய தியாகம் வெளிப்படுகிறது. வால யா அபதி ஃபஅல் மா துஅமர், நீங்கள் நினைத்ததை அல்லாஹ் ஏவியது போன்றே நீங்கள் செய்து கொள்ளுங்கள். சதஜிதுனி இன்ஷா அல்லாஹு மினஸ் சாபிரீன், திட்டமாக இன்ஷா அல்லாஹ் நான் பொறுமையா, நீங்கள் என்னை பொறுமையாளராகவே பெற்றுக் கொள்வீர்கள் என்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அளித்த அந்த வாக்குதான் என்னுடைய பெற்றோருக்கும் என்னுடைய உஸ்தாதுமார்களுக்கும் நீங்கள் நினைத்தது போன்றே நான் ஆகிக் கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ் என்று சொன்ன இந்த வாக்குதான் இங்கு இருக்கக்கூடிய ஒவ்வொரு மௌலவிகள் செய்த தியாகம், இங்கு பட்டம் பெறவிருக்கக்கூடிய ஒவ்வொரு நூரைன்கள் செய்த தியாகம், இது இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய தியாகத்திற்கு ஒப்பாகிறது. அல்லாஹு தஆலா அது போன்ற தரஜாவையும் அவர்களுடைய கூலியையும் தந்தருள் புரிவானாக. இதை தொடர்ந்து அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறுகிறான், ஃபலம்மா அஸ்லமா வதல்லஹு லில் ஜபைன், அவர்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் ஒருவர் மனம் ஒப்புமை சென்ற மனம் ஒத்துக்கொண்ட பொழுது அவர்களை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஒரு கரும்பாறையின் மீது முகம் குப்புற கவிழ்த்தினார்கள். அதே போன்று இந்த அன்னூர் இஸ்லாமியா கல்லூரியிலே நாங்கள் ஒருவருக்கொருவர் ஒத்துழைத்துக் கொண்ட போது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸுக்கு கீழ் எங்களை கொண்டு வந்தார்கள். பிறகு அல்லாஹ் இந்த சம்பவத்தை சொல்லி சொல்லுகிறான், வனாதைனாஹு யா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நாம் இப்ராஹிமே என்று அழைத்தோம். கத் சத்தகத்தர் ருயா, திட்டமாக நீங்கள் உங்களுடைய கனவை உண்மைப்படுத்தி விட்டீர்கள். இன்னா கதாலிக நஜ்ஸில் முஹ்சினீன், இவ்வாறுதான் நன்மை செய்யக்கூடிய அனைவருக்கும் நாம் கூலி கொடுப்போம் என்பதாக சொன்னார்கள். அதே போன்று அதே ஒப்புமைக்கு இங்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், ஏனைய உதவியாளர்கள் ஹஜரத்துமார்கள், இங்கு இருக்கக்கூடிய ஹஜரத்துமார்களை அழைத்தார்கள். இன்னா கதாலிக, அதாவது வனாதைனாஹு கத் சத்தகத்தர் ருயா, திட்டமாக உங்கள் கனவை நீங்கள் உண்மைப்படுத்தி விட்டீர்கள் என்று சொன்னது போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உறக்கத்தில் கண்ட அந்த கனவை உறுதிப்படுத்தியதை போல இவர்களை உறங்க விடாமல் செய்த இந்த அன்னூர் என்ற கனவை இவர்கள் உறுதிப்படுத்தியமைக்காக அல்லாஹ் தஆலா ஏனைய உதவியாளர்களை கொண்டு அழைத்தான். இவர்களுக்கு வஃபதைனாஹு பிதிபிஹின் அலீம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி ஒரு சுவனச் செல்வம் வழங்கப்பட்டதோ அதே போன்று இவர்களுக்கும் அல்லாஹு தஆலா இந்த உலகத்தின் மூலமாக சுவனச் செல்வத்தை கன்வெர்ட் செய்வதற்கான வாய்ப்பை அளித்தான். அல்லாஹ் சொல்லுகிறான், வதரக்னா அலைஹி ஃபில் ஆகிரீன், கடைசி வரை கியாமத்து நாள் வரை இதிலேயே நிலைத்திருப்பதற்கு, அதாவது இந்த கீர்த்தியிலேயே இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இருப்பதற்கு நாம் தௌஃபீக் செய்தோம். அதே போன்று யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாதுமார்களையும் கியாமத்து வரை, என்னுடைய எங்களுடைய அன்னூர் இஸ்லாமிய கல்லூரியையும் கியாமத்து வரை இதே போன்று நிலைக்க செய்வதற்கு தௌஃபீக் செய்வாயாக. சலாமுன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் மீது சலாமத் உண்டாகுமாக, ஈடேற்றம் உண்டாவதாக என்பதாக அல்லாஹ் சொன்னான். அதே போன்று அதே இஹ்சானுடைய அதே நன்மையை செய்யக்கூடிய எங்களுடைய உஸ்தாதுமார்களுக்கும் யா அல்லாஹ் ஈடேற்றத்தை வழங்கி அருள் புரிவாயாக.
என்னடா ஓவரா கம்பேர் பண்றேன்னு நினைச்சுக்க வேணாம். அது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாரை அறுக்கச் சென்றார்கள். அறுப்பது எவ்வளவு பெரிய தியாகம், அதுவும் அல்லாஹ்வின் பாதையில் என்றெல்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். காரணம், எங்களுடைய நாயகம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எப்படி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறுக்கச் சென்றது அல்லாஹ்வின் பாதையிலோ அதே போன்று தான் இதுவும். மன் ஹரஜ ஃபீ தலபில் இல்மி ஃபஹுவ ஃபீ சபீலில்லாஹ், எவர் அல்லாஹ்வின் பாதையிலே இல்மை தேடி வீட்டை விட்டு வெளியே சென்றாரோ அவர் திட்டமாக அவர் அல்லாஹ்வின் பாதையில் தான் இருக்கிறார் என்பதாக நாயகம் சாட்சி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே யா அல்லாஹ் எங்களுடைய உஸ்தாதுமார்களுக்கும் எங்களுடைய குடும்பங்களுக்கும் யா அல்லாஹ் எங்களுடன் படித்த சக தோழர்களுக்கும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்திற்கும் கொடுத்த அதே சவாபை தந்தருள் புரிவாயாக என்று துஆ செய்தவனாக எனது உரைக்கு தெரிவிக்கிறேன். வ ஆகிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லா ஜஸாக்கல்லா ஹைரன் கசீரா. அல்லாஹ் உங்களுடைய இம்மை மறுமை வாழ்க்கையை சிறப்பாக்கி வைப்பானாக. அடுத்ததாக ஆங்கிலத்திலே பட்ட உரை நிகழ்த்த வருமாறு மௌலவி ஆர் ஆகில் அஹமது நூரைன் பிஏ இங்கிலீஷ் அவர்களை அன்போடு அழைக்கிறோம்.
الحمد لله الحمد لله رب العالمين والعاقبة للمتقين، الصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم:
இவ்விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நபர்கள் ஆங்காங்கே நின்று கொண்டிருப்பவர்கள் மேடைக்கு முன்பாக வந்து அமரும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆங்காங்கே நின்று கொண்டிருப்பவர்கள் மேடைக்கு வந்து அமர்ந்து விழாவினை சிறப்பித்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
فقد قال الله تعالى في القرآن الكريم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قال الله تعالى: ارفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: طلب العلم فريضة على كل مسلم. صدق النبي صلى الله عليه وسلم. Praise be to Allah. Peace and praise be upon our Prophet sallallahu alayhi wasallam. Today, I am here to give a speech about the importance of education. Before starting my speech, I give the gift of Islam to one and all present here in this pleasant morning with expecting your answer. Assalamu alaikum wa rahmatullahi ta'ala wa barakatuh.